இளம் தலைவருங்க. அவர் முதலமைச்சர் வரதுல என்னங்க இருக்குது? கள்ளம் கபடமற்ற, தன்னலமற்ற, சுயநலமற்ற, ஈடு இணையற்ற, அப்பழுக்கற்ற, ஊழலற்ற, ஒப்பற்ற ஒரே தலைவர்.
மென்டல்.
தேசப்பற்றும் தெய்வீகப்பற்றும் நாட்டுப்பற்றும் கொண்ட ஒரே தலைவர்.
TVKல நிறைய படைப்பிரிவு இருக்கு. அது ஒவ்வொன்றா நான் சொல்றேன். முதல்ல அவன் பார்க்க போறது TVKயோட ஜாம்பி படைப்பிரிவு தலைவர் சாம்பி கடி சாமிநாதன். எப்படி கடிக்கிறான் பாருங்க. மொத போனியே போலீஸ் தான். நாம ரெண்டாவதா பார்க்க போறது இப்போ அவனு கத்தி நிக்குது, இவர் தான்.
பனித்துளிகளை விட பரிசுத்தமான தூய்மையான உள்ளம் படைத்த தமிழக மக்களுக்காக உழைக்கின்ற, உழைத்துக் கொண்டிருக்கின்ற,
உழைத்து கொண்டிருக்கணும்னா பிறவி பைத்தியம் தானே.
கள்ளம் கபடமற்ற, தன்னலமற்ற, சுயநலமற்ற, ஈடு இணையற்ற, அப்பழுக்கற்ற, ஊழலற்ற, ஒப்பற்ற
செருப்பாத்த இவர் தான் வாயாத படை பைத்தியத்தோட தலைவர் அனில் அம்பலவாயன். எப்படி கத்தலா இருப்பாங்க, வாயை திறந்த மூடவே மாட்டாரு.
பண்பு மக்கள் தலைவர், வெற்றி தலைவர்.
அப்படி மூடனா ஜாம்பி கடி வைத்தந்தா தவெக கும்பல நம்ம தற்கொலைன்னு சொல்லுவோம். நாங்க தற்கொலை மட்டும் இல்ல, நாங்க பைத்தியம் அப்படின்னு பெருமையோடு இல்லைங்க. ஒரு தொலைக்காட்சியில ஒரு பொண்ணு சொல்லுது, அந்த பொண்ணோட வீட்டுக்கு தண்ணி கேட்டு ஒருத்தன் வந்தானா, கையில வந்து விஜய்னு பச்சை குத்திருந்தானா. நீங்க விஜய் ரசிகரா அப்படின்னு கேட்டுச்சா, ஆமான்னு சொன்னானா. நானும் விஜய் ரசிகர் தான், என்ன நீங்க கல்யாணம் பண்ணிக்கிறீங்களா அப்படின்னு அந்த பொண்ணு கேட்டுச்சான். உடனே அந்த குடும்பமும் ஒத்துக்கிச்சான். அந்த குடும்பம் சொல்லுது, நாங்க குடும்பமாவே விஜய் பைத்தியங்க அப்படிங்குது. அதாவது கீழ்ப்பாக்க அரசு மருத்துவமனையில போயிட்டு நீங்க வந்து பைத்தியமான ஒரு பைத்தியத்தை பார்த்து கேட்டா கூட சொல்ல வேண்டாம், பைத்தியம் எந்த பைத்தியமும் நான் பைத்தியம்னு ஒத்துக்காது. ஆனா உலகத்திலே இந்த விஜய் பைத்தியம் மட்டும் தான் நான் பைத்தியம் அப்படிங்கிறத ஒத்துக்கு.
மண்டையிலே வெட்டு விழுவோம். சூடா சுண்டலு விஜய் இந்த தம்பி எப்பெல்லாம் மெண்டலு கொடூரமா கடவுளே உலே, உலே, உலே.
இவர் தான் மென்டல் படை தலைவர் மென்டல் மார்த்தாண்டம். இவர் மென்டல் ஆயிட்டானா பங்கன் மாடுக சத்திரம் போய் காயை வெட்ட ஆரம்பிச்சிருவான். அதான் இந்த மென்டல் மாத்திரை சொல்லுது. நன்றி மக்களே. இன்னும் TVK பத்தி சொல்லணும்னா நிறைய படிப்பு இருக்கு, அதெல்லாம் பத்தி அப்புறமும் பேசலாம். நன்றி, வணக்கம்.